அனைவருக்கும் வணக்கம். யான் எமது குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த அருள்மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி. குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம். குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம். குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இருபத நிலை முப்போதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளை. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த உயரிய மூலசுக்ஷம வார்த்தைகளை உள்வாங்கினால் மேற்கூறிய ஒவ்வொரு வார்த்தையிலுமே குருவினுடைய சிறப்பு இயல்புகளை, அந்த உயரிய ஆற்றலை எவ்வாறு நாம் உள்வாங்கி சிரத்தையோடு நாமத்தை ஜெபித்து அந்த உயரிய அருள்மொழிகளை கடைபிடித்து வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் நாம் ஒரு சிறப்பான மனித உயிர்களாக நம்மை பண்படுத்தி கொள்ள இந்த குருவினுடைய உபதேச மொழிகளும் குரு வழிபாடும் மிக அவசியமாக ஒன்றாக இருக்கின்றது. சாய் சரித்திரத்தில் பகவான் தேவையற்ற வேத வியாயான வார்த்தைகளை கூறவில்லை. அவர் வாழ்ந்தபோது அந்த வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய முழு தன்மை நாம் பெற்று உணர்ந்து நாமும் ஒரு சிறந்த மனித உயிராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினால் தன்னுடைய வாழ்க்கை முறையே அவர் பாடசாலையாக மாற்றி நமக்கு சாய் சரித்திரத்தில் மிக ஆழமாக எடுத்து கூறியிருப்பார். நாம் ஆழமாக படித்தோம் என்றால் ஒரு மனித உயிரானவன் சமச்சீரான தன்மையில் அவனுடைய இகஜக வாழ்வில் இயக்க முறைகளில் மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ்ந்து இறையாற்றலை உட்புகுத்தி கொண்டு தனக்குத்தானே ஒரு முழுமை தன்மையை பெறக்கூடிய வித்தை அவன் இட்டுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் பகவான் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முழு சுக்ஷமத்தையும் வாழ்வில் தர்மத்தையும் போதித்து பல்வேறு ஓமானங்களோடு ஒப்பிட்டு சராசரியாக ஒரு பாமர மனிதனும் அதனை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு உள்வாங்கி தெளிவு பெற மிக ஆழமாக யதார்த்தமான வாக்கியத்தின் மூலமாகவே வெளிப்படுத்தி நம்மை கடைதேற்றுகின்றார். நம் அனைவரும் நம்முடைய வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் நம்முடைய செயல்பாடுகளை, சொல் செயல் எண்ண அதிர்வுகளை மிக சரியாக விழிப்புணர்வோடு கவனித்து மாற்றியமைத்துக் கொண்டு பகவானுடைய உந்து சக்தியால் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல்வேறு உயர் மொழிகளை மிக யதார்த்தமாக கூறிக்கொண்டே வருகின்றார். ஆகவே பகவானுடைய பேராற்றல் இவ்வாறாக அவருடைய அருள்மொழிகள் வாயிலாகவே வெளிப்படுகின்றது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு ஆம் என்கின்ற அதிர்வை நீங்கள் உட்புகுத்தி கொண்டால் எந்த விஷயங்களையும் படிக்கும் போதும் கேட்கும் பொழுதும் நீங்கள் உங்களை சற்று தாழ்த்தி கொண்டு ஆம் என்கின்ற அந்த அதிர்வை வெளிப்படுத்த வேண்டும். குருமார்களுடைய சரித்திரத்தை அருள்மொழிகள் கேட்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். அவர்களுடைய உயர் ஆற்றலுக்கு இசையுடன் அசைவாடினால் கண்டிப்பாக அங்கே அவர்கள் மிக ஆழமாக நம்மினுள் வியாபித்து அந்த ஆற்றல் நம்மை இயக்கிக்கொள்ள, இயங்க வைக்க மிக ஒரு சரியான தன்மையாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக அந்த உயரிய ஆற்றலை அவருடைய நாமத்தை கொண்டு உருவேற்றி கொண்டு உட்புகுத்தி கொண்டு உங்களுக்குள் ஒரு சிம்மாசனத்தை அவர்களுக்கு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்து பிணைந்து நீங்கள் உணர்ந்து அவர்களுடைய வழிபாடுகளை, கோட்பாடுகளை, உயரிய அருள்மொழிகளை கேட்டு பின்பற்றினால் கண்டிப்பாக பகவானுடைய ஆசியும் அனுகிரகமும் மிக சரியான ஒரு தன்மையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலை நம்மை இட்டு செல்லும். இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார்.
நீங்கள் உபதேச மொழிகளை கேட்கும்பொழுது நான் என்கின்ற அகந்தையின்றி உள்வாங்கினால் கண்டிப்பாக அங்கே யான் அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு நிலைகளில் அறிவுறுத்தி கொண்டே இருப்பேன். யான் கூறிய அந்த வார்த்தைகளை, அறிவுறுத்தல்களை மிக நுணுக்கமாக நீங்கள் கவனித்து விழிப்புணர்வோடு உள்வாங்கினால் அங்கே நான் பல்வேறு நிலைகளில் உங்களுக்காக செயல்படுவேன். அது உந்து சக்தியாக இருக்கலாம், காட்சிகள் மூலமாக இருக்கலாம், நம்மை சார்ந்த நம்மோடு வாழ்கின்ற சக மனித உயிர்கள் மூலமாக இருக்கலாம். இவ்வாறாக பல்வேறு நிலைகளில் பகவான் நமக்காக நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்க அவர் போராடி கொண்டே இருக்கின்றார். தம்மிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த பக்தனுக்காக அவர் தன்னை பல்வேறு நிலைகளில் உருமாற்றிக்கொண்டு அந்த பக்தனுக்காக ஓடி ஓடி உழைக்கின்றார். அரணாக பாதுகாத்து தன்னுடைய பக்தன் ஒரு உயர்தன்மையை பெற்று தம்மால் அவன் மிகுந்த ஒரு ஆத்மசக்தி உடையவனாக மாற்றம் பெற்று ஆன்ம பலமடைந்து அவன் பிறருடைய பார்வையில் ஒரு சிறப்பான தகுதியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல்வேறு நிலைகளில் நமக்கு உற்று நோக்கி மிகுந்த விழிப்புணர்வோடு கவனித்து நம்மை கடைத்தேற்ற அவர் அலைந்து கொண்டே இருக்கின்றார். நம்முடைய உயரிய அன்பில், முழுமை சரணாகதியில், நம்பிக்கை பொறுமையில் அவரோடு ஆத்மார்த்தமாக அன்பு செய்து எதிர்பார்ப்பில்லாத ஒரு சிறு குழந்தையாக நம்மை ஒப்படைத்தலுடைய முழுமை தன்மையில்தான் அந்த ஆற்றல் நமக்காக மிக ஆழமாக தன்னுடைய முழுமை தன்மையை நமக்குள் அதை உருவேற்றி கொண்டு நம்மை செயல்படுத்த முடியும் எமது குழந்தைகளை. ஆகவே இங்கே ஆழமாக நீங்கள் சிலவற்றை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். எமக்கு ஏன் சில பிரார்த்தனைகள் நான் எவ்வளவு போராடி நடக்கவில்லை என்றால் உங்களை சற்று உற்று நோக்கி ஏன் நடக்கவில்லை, நான் எந்த நிலையை பின்பற்றுகின்றோம், எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதை ஆழமாக நீங்கள் கவனித்துக் கொண்டே வரவும். ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு இனிமையானதாக, உங்களுடைய பார்வையில் அது ஒரு சரியான ஒரு தன்மையில் இருக்கலாம். ஆனால் பகவானுக்கு நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் என்பது முக்காலங்களிலும் நாம் கேட்கின்ற வேண்டுகின்ற அனைத்தும் வழங்கினால் இந்த குழந்தை எவ்வாறு வருவான், அல்லது இது மிகச்சிறந்த ஒரு நிலையை இவனுக்கு தோற்றுவிக்குமா, இவ்வாறாக பல்வேறு கோணங்களில் அவர் மிக ஆழமாக ஒரு விஷயத்தை வழங்கும் முன் நம் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவர் மிக கவனமாக உற்று நோக்கி, இவன் இவ்வாறாக பிரார்த்திக்கின்றானே, ஆவல் கொள்கின்றானே, ஏக்கம் கொள்கின்றானே, இந்த ஏக்கத்தையும் ஆவலையும் யாம் தீர்த்தால் இவன் சிறப்பாக வாழ்வானா, இல்லை இவன் வாழ்வில் கீழ்நிலைக்கு செல்வானா என்பதெல்லாம் பகவான் பல்வேறு நம்முடைய ஒரு பிரார்த்தனை என்பது நீங்கள் ஆவல் கொண்ட நிகழ்காலத்தில் மிக சிறப்பாக நாம் கேட்கின்றோம். ஆனால் வலியுறுத்தி கேட்கின்றோம். ஆனால் அதனுடைய விளைவுகளை, அதனுடைய நேரெதிர் தன்மைகளை கவனிக்காமல் நாம் ஒரு பிரார்த்தனை வைத்து விடுகின்றோம். ஆனால் பகவான் மிக ஆழமாக ஒரு தாயாக அதை உற்று நோக்கி மிக சரியாக நம்மை வழிநடத்த நம்முடைய ஒவ்வொரு கணங்களையும் அவர் பரிசோதிக்கின்றார். நம்முடைய இயலாமை பார்க்கின்றார், நம்முடைய வைராகியத்தை பார்க்கின்றார். நாம் எவ்வாறு செயல்பட்டு ஒரு விஷயத்தை முடிக்கின்றோம், அந்த செயலில் உள்ள ஊக்கத்தையும் ஆக்கத்தையும், நாம் செயல்படுகின்ற விதத்தையும், நம்முடைய நம்பிக்கையும் பொறுமையும் பரிசோதனை செய்து சகிப்புத்தன்மையோடு வாழ்கின்றோமா, சக உயிரோடு இணக்கமாக பிணைந்து கொள்கின்றோமா, இல்லை அகங்காரத்தில் நாம் தாந்தோரித்தனமாக நம்முடைய வாழ்வை மேற்கொள்கின்றோமா, இவற்றையெல்லாம் பல்வேறு கோணங்களில் பகவான் உற்று நோக்கி நம்மை சிறிது சிறிதாக பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக, செயல்பாடுகள் மூலமாக அவர் நமக்கு வழங்கி அதன் மூலமாக அனுபவங்களை பெறச் செய்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுபவ பாடத்தை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அவர் வழங்குகின்ற அனைத்து நிகழ்வுகளும் செயல்பாடுகளும் நமக்கு ஒரு மிகச்சிறந்த அறம் சார்ந்த உயரிய தன்மையை தோற்றுவிக்க, உண்மைத்தன்மையை தோற்றுவிக்க, சத்திய தன்மையில் நாம் வாழ பகவான் இவ்வாறாக பல்வேறு நிலைகளில் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் உங்களை தேவையற்ற விஷயங்கள் உங்களை விடாமல் ஆட்கொள்கின்றதா எமது குழந்தைகளை, அதனை விடுவித்துக் கொள்ள பகவானோடு பிணைந்திருத்தல், நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதிற்கு கட்டளையிடுதல், சுய விழிப்புணர்வோடு உங்களுடைய சொல்லை செயலை கவனித்தல், இவ்வாறாக இந்த மூன்றிலும் மிக ஆழமாக உங்களை உட்புகுத்திக் கொண்டால் மிக சிறந்த மனித உயிராக தெளிவான ஒரு மிகச் சரியான அறம் சார்ந்த விஷயங்களை இறை பண்புகளோடு வாழ்கின்ற அந்த நிலையை எளிதாக வைராகியத்தோடு உட்புகுத்திக் கொள்ளலாம். எவ்வாறு என்றால், உங்களுடைய ஆழ்மனமானது நீங்கள் எதையெல்லாம் உள்வாங்கி ஏக்கம் கொண்டு தாகம் கொண்டு நீங்கள் இந்த நிகழ்காலத்தில், அதாவது இந்த பிறப்பில் நீங்கள் பயணித்து வருகின்றீர்களோ, உள்வாங்கின விஷயங்கள் எல்லாம் செயலாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலையை அந்த எண்ணங்கள் தான் செயலாக உருப்பெற்று தீர்மானிக்கின்றது. இவ்விடத்தில் நீங்கள் உள்வாங்கின இயக்கம் கொண்ட விஷயங்கள் தான் எதிரொலியாக உங்களுடைய ஆழ்மனம் மீண்டும் மீண்டும் ஒரு சுழற்சியாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சுழற்சியை உடைக்கத்தான் பகவான் பாடுபடுகின்றார். மனமே குருவாக இருக்கிறார். ஆகவே இந்த ஆழ்மனம் ஒரு சுழற்சி வடிவில் நீங்கள் உள்வாங்கின விஷயங்கள், அது மாயா இருக்கலாம், இல்லை ஆமாயா இருக்கலாம், தேவையற்ற விஷயங்களாக இருக்கலாம், இல்லை கீழான விஷயங்களாக இருக்கலாம். இவ்வாறாக நீங்கள் உள்வாங்கின விஷயங்கள் தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே இவ்விடத்தில் நீங்கள் ஆழ்மனதுடன் யான் இறை கொடுத்த அனைத்து வலிமையும் கொண்டு மிக சிறப்பாக உயரிய பண்புகளோடு வாழக்கூடிய நிலையை நான் பெறுவேன், அறம் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்வேன், யான் என்னுடைய சொல் செயல் எண்ணதிர்வுகளை மிக முறையாக பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவேன், பலர் போற்ற வாழ்வேன், அறம் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்வேன் என்பதெல்லாம் நீங்கள் மிக ஆழமாக உங்களை உருவேற்றிக் கொண்டு இதனை என் ஆழ்மனமே வலியுறுத்துகின்றேன். ஏனென்றால் இவ்வாறு நீங்கள் கூறும்பொழுது உங்களுடைய ஆழ்மனம் தேவையற்ற எதிரொலிப்பை, நீங்கள் உள்வாங்கின ஆவல் கொண்ட விஷயங்களை மீண்டும் மீண்டும் எதிரொலிக்காமல் மிக சரியாக உங்களை வழிநடத்த இந்த வேண்டுகோள் அவசியமாகின்றது. மிகுந்த விழிப்புணர்வோடு நான் இதனை வலியுறுத்துகின்றேன் ஆழ்மனமே. ஆகவே என்னை மிக சரியான வழியில் வழிநடத்துவீராக. இதனை நான் அனுப்புகின்றேன். இவ்வாறாக நான் ஒவ்வொரு விஷயத்திலும் மிக ஆழமாக கவனத்தோடு சிறப்பான செயலை செய்து முடிக்க யான் வலியுறுத்துகின்றேன். நீ எனக்கு வழி காண்பிப்பீராக. எனது ஆழ்மனமே இதனை நான் வலிமையாக உம்மிடம் வலியுறுத்துகின்றேன். இதை நம்புகின்றேன். நான் கண்டிப்பாக உயர்ந்த நிலையில் என்னை மாற்றிக்கொள்வேன் என்பது போல் உங்களை மிக சரியாக வடிவமைக்க ஆழ்மனதோடு இவ்வாறாக கட்டளை பிறப்பித்துக் கொண்டு அதன் பிறகு பாருங்கள், மிக சரியாக உங்களை தேவையற்ற கீழான விஷயங்களுக்கு செல்லாமல் ஒவ்வொரு செயலிலும் நோக்கத்திலும் நீங்கள் முன்னேறி சென்று ஒரு மிக சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணித்து இலக்கை நோக்கி அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்குள்ளே நீங்கள் வித்திட முடியும். எவ்வாறு என்றால், இவ்வாறாக மிக சரியாக கணித்து இறைவனுடைய வலிமையும் ஆற்றலையும் கொண்டு நான் மிக சிறப்பான பாதையில் பயணிப்பேன், கண்டிப்பாக இதனை பின்பற்றுவேன், என்னை மிக சரியாக வழிநடத்துவீர்களாக. எனது ஆழ்மனமே தேவையற்ற விஷயங்களை விடுத்துவிட்டு நான் உயரிய பண்புகளோடு வாழ்ந்து பிறர் போற்ற வாழக்கூடிய அனைத்து முழுமைத்தன்மையும் பெறுவேன் என்கின்ற துணியில் நீங்கள் இவ்வாறாக கட்டளைகளை பிறப்பித்து குருவோடு ஆழமாக பிணைந்து கொண்டு இந்த கட்டளையானது குருவுக்கு நமக்கும் இடையான அந்த பிணைப்பினுடைய முழுமைத்தன்மை இன்னும் ஆழமாக ஆக்குகின்றது, ஆழமான பிணைப்பை உருவாக்குகின்றது. இந்த இடத்தில் இவ்வாறாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதிற்கு கட்டளைகளை மிக சரியாக பிறப்பித்தால் குருவினுடைய ஆற்றல் மிக சரியாக உங்களை வழிநடத்த ஒரு எளிதான பாதையாக அமைகின்றது. ஆகவே நீங்கள் உங்களை நீங்களே மிக சரியாக உயர்ந்த மனிதராக வடிவமைத்துக் கொள்ள முடியும். உங்களை நீங்கள் கவனித்து உங்களுடைய சொல்லை செயலை கவனிக்கும் பொழுதும் அங்கே நான் என்கின்ற அந்த சரீர பாவனை விடுபடுகின்றது. பல ஆண்டுகள் நீங்கள் தியானித்து கிடைக்காத ஒன்றை இந்த விழிப்புணர்வு தியானத்தின் மூலமாக மிக குறைந்த நாட்களிலே நீங்கள் பெற்றுவிட முடியும். நான் என்கின்ற சரீர பாவனையை விடுத்து நீங்கள் குருவோடு உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் அந்த உயரிய ஆற்றலோடு பிணைந்து கொள்ள இந்த சாட்சி பாவ தியான முறை மிக ஒரு வலிமையான ஒரு உந்து சக்தியாக பாதையாக அமைகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக இதை முயற்சித்து பார்க்க வேண்டும். இவ்வாறாக நீங்கள் பின்பற்றினால் ஒரு சிறந்த மார்க்கத்தை எட்ட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இங்கு நாங்கள் ஏதோ ஒன்றை பேசிவிட்டு உங்களெல்லாம் சேர்த்து பயணிக்க வேண்டும் என்பதில்லை. உங்களில் யாராவது 2 பேர் இந்த விஷயத்தை கேட்டால் போதுமானது. ஆகவே நாங்கள் இங்கே யாரையும் வலியுறுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவோ எங்களை பின்பற்றுங்கள் என்று கூறவோ நாங்கள் முன்வரவில்லை. அனைத்தும் shiradi பகவானால் நேரடியாக பிறப்பிக்கப்பட்ட வார்த்தைகளாக இது இருக்கின்றது. ஆகவே யான் இங்கு பேசவில்லை, பகவானை என்னுள் இருந்து கொண்டு இதனை பேச வைக்கின்றார், பேசுகின்றார். ஆகவே இங்கே யான் என்பது எதுவுமே இல்லை. பகவானுடைய பாத கமலத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்றும் தெரியாத பாமரத்தியாக சிறு குழந்தையாக யான் கூறுகின்றேன் எமது குழந்தைகளை. ஆகவே நாங்கள் பேசிய அனைத்து ஆடியோக்களிலும் ஒரு மனிதன் மிக சரியாக அவனுக்குள் இருக்கின்ற இரையாற்றலை உயிர்ப்பித்து அவனுடைய இகஜக வாழ்வியல் இயக்க முறைகளில் அந்த உயரிய ஆற்றலை உட்புகுத்தி கொண்டு மிக சரியாக பயணித்து அவனுடைய ஆன்மா மறுமலர்ச்சி அடைந்து உயர்ந்த நிலையை அடையத்தான் பல்வேறு நிலைகளில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் சத்தியத்தை உரைக்கின்றோம். ஒவ்வொருவரும் இங்கே நாங்கள் கூட்டத்தை சேர்த்து கொண்டு குருவின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்பதல்ல, அது shiradi பகவானை பார்த்துக் கொள்வார். அவர் யாரிடம் செல்ல வேண்டும், அவருடைய பக்தன் யாரார் அவருடைய பாத கமலத்திற்கு பிணைக்க வேண்டும், அவரிடம் யார் வர வேண்டும் என்பதெல்லாம் அவரை தீர்மானித்துக் கொள்வார். இங்கே வெறும் கருவிகள் மட்டுமே, அவருடைய அமுதமொழிகளை கூறுகின்ற சிறு வேலைக்காரி. ஆகவே எங்களுடைய சுய பிராணத்தை இங்கே கூற முன்வரவில்லை எமது குழந்தைகளை. பல்வேறு கணங்களில் பகவான் எமக்கு அரணாக இருந்து என் குழந்தைகளை மிகச்சிறந்த குழந்தைகளாக உருவாக்கி உருவேற்றி இன்றைக்கு இந்த பேதையை உங்கள் முன்னால் அமரச் செய்து அவருடைய அருள்மொழிகளை கூற வைத்து பகவான் வேடிக்கை பார்க்கின்றார். ஆகவே தவறு சரி என்பதெல்லாம் தாண்டி பகவான் இங்கே என்னை இந்த விஷயங்களை பேச மிக ஆவலை தூண்டச் செய்கின்றார் எம்முள் இருந்து கொண்டு. ஆகவே இங்கே ஒவ்வொரு வார்த்தையும் உச்சரிப்பதும் பேச வைப்பதும் அவரை. ஆகவே நீங்கள் அனைவரும் ஆழமாக உள்வாங்குங்கள். யான் கூறவில்லை, shiradi பகவானே இங்கே எம்மை இயக்குகின்றார், இயங்க வைக்கின்றார். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒரு மிக சிறந்த மாற்றத்தை பகவானுடைய உயரிய ஆற்றலை உட்புகுத்தி கொண்டு பலாபலனை பெற வேண்டுமென்றால் அதனுடைய முழுமைத்தன்மை உங்களிடமே இருக்கின்றது. உங்களுடைய அர்ப்பணிப்பும் சரணாகதியும் நான் என்கின்ற சரீர பாவனையின்றி பற்றின்மையோடு நீங்கள் வாழ்தலும் சக உயிரோடு இணக்கமாக பேசி மகிழ்ந்து மகிழ்ந்து அகங்காரமின்றி உண்மைத்தன்மையும் நேர்மையும் வஞ்சகத்தையும் விடுத்துவிட்டு நீங்கள் ஒரு சிறப்பான உயரிய பண்புகளோடு வாழ்ந்தால் பகவானுடைய பார்வை உங்கள் மீது எளிதாகப்பட்டு ஒரு மிக சிறந்த, அதாவது நீங்கள் வேண்டியதை அனைத்தையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் பகவானுடைய சமூகத்திற்கு வந்த பிறகு எதற்கும் கவலையும் அச்சமும் பட வேண்டாம். அனைத்தும் மிக சரியாக கணித்து பகவான் வழங்கக்கூடிய முழுமை ஆற்றலை அவர் பெற்று வைத்திருக்கின்றார். ஆகவே ஒவ்வொரு பக்தனுடைய முக்காலத்தையும் ஆராய்ந்து மிக சரியாக வழிநடத்தி நம்மை உயர வைக்கக்கூடிய அரும்பெரும் ஆற்றல் shiradi பகவான். நீங்கள் பாவிக்கின்ற பாவனையானது உயர் சக்தியாக இறைவனுடைய முழுத்தன்மை பெற்ற அந்த உயரிய ஆற்றலை தகப்பனாக தாயாக பாவித்தாலும் இறை அவதார புருஷர் என்கின்ற அந்த மரியாதையும் அச்சமும் இணக்கமான எதிர்பார்ப்பில்லாத முழுமையோடு நம்பிக்கையின் தன்மையில் நீங்கள் அவரை பிணைத்துக் கொள்ளுங்கள். ஒருமுனைப்போடு நீங்கள் பகவானுடைய பாத கமலத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை வையுங்கள். அங்குமிங்கும் அலைப்பாய்ந்து பகவானுடைய ஆற்றலை நீங்கள் இழந்துவிட வேண்டாம். உங்களுடைய ஒருமுனைப்போடு சிந்தித்து சிலாரூபத்தை வணங்கி அதனோடு நீங்கள் உறவாடி உரையாடி பிணைந்து கொண்டால் கண்டிப்பாக அந்த ஆற்றல் நீங்கள் எவ்வாறு பாவிக்கிறீர்களோ அவ்வாறாக அது உங்களுக்கு உருவேற்றிக் கொண்டு மிக சிறப்பான உயர்தன்மையை பெறுவதற்குரிய அனைத்து வழிகாட்டுதலையும் அது நமக்கு வழங்குகின்றது. ஆகவே நாம் நம்பிக்கை பொறுமை காத்து பகவானுடைய பாத கமலத்தை விடாமல் பற்றிக்கொள்வோம், ஆழமாக பிணைந்து கொள்வோம், பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக இருப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய்.